வணக்கம். பொதிகையின் செய்திகளுக்காக ஜோதி லட்சுமி. தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கொல்கத்தா போலீஸ் கமிஷனரை விசாரிக்க சென்ற சிபிஐ அதிகாரிகள் தடுத்து நிறுத்தப்பட்ட விவகாரம் காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் கூச்சல் குழப்பம் ஒத்திவைப்பு. சிபிஐ அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் மேற்கு வங்க மாநில அரசு தடுத்தது குறித்த புகாரை அவசர வழக்காக விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு. சிபிஐயின் புதிய இயக்குநராக ரிஷிகுமார் சுக்லா இன்று பொறுப்பேற்றார். உலக புற்றுநோய் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. உலகம் முழுவதும் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு. வெனிசுலா மீது தேவைப்பட்டால் ராணுவ நடவடிக்கை. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் எச்சரிக்கை. Chennai open ATP challengers tennis போட்டி இன்று தொடங்குகிறது. விரிவான செய்திகள். மேற்கு வங்கத்தில் சிபிஐ மேற்கொண்ட நடவடிக்கைகளை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் இரு அவைகளும் பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. சிபிஐ மற்றும் மேற்கு வங்க அரசுக்கு இடையேயான மோதல் இன்று நாடாளுமன்றத்திலும் எதிரொலித்தது. மக்களவையில் சிபிஐக்கு எதிராக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கமிட்டனர். இன்று காலை மக்களவை கூடியதும் அவைத்தலைவர் இரங்கல் தீர்மானத்தை படித்து முடித்தவுடன் சிபிஐ விவகாரம் குறித்து எதிர்க்கட்சிகள் முழக்கங்களை எழுப்பத் தொடங்கினர். இதனால் ஏற்பட்ட அமளியால் மக்களவைத் தலைவர் சுமித்ரா மகாஜன் அவையை முதலில் 12 மணி வரை ஒத்திவைத்தார். பின்னர் அவை தொடங்கிய போதும் சிபிஐ பிரச்சினையை எழுப்பி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து கோஷமிட்டனர். இதனை அடுத்து அவையை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைப்பதாக அவைத் தலைவர் அறிவித்தார். முன்னதாக மக்களவையில் பேசிய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மேற்குவங்க நிலவரம் குறித்து தாம் ஆளுநரிடம் அறிக்கை கேட்டிருப்பதாகவும் மத்திய அரசு துறைகள் மாநிலத்தில் சுதந்திரமாக செயல்படுவதை அனுமதிக்க வேண்டும் என்று மேற்குவங்க அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். மாநிலங்களவை இன்று காலை கூடியதும் மேற்குவங்க பிரச்சினை எழுப்பி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் மாநிலங்களவைத் தலைவர் வெங்கையா நாயுடு அவையை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைத்தார்.
சிபிஐ அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் மேற்குவங்க மாநில அரசு தடுப்பதாகவும் இதில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு அம்மாநில அரசுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்றும் சிபிஐ உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகோய் தலைமையிலான முதன்மை அமர்வு முன்பு மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா இந்த மனுவை தாக்கல் செய்தார். இதை அவசர வழக்காக இன்றே விசாரிக்க வேண்டும் என்று அவர் விடுத்த வேண்டுகோளை நிராகரித்த தலைமை நீதிபதி இவ்வழக்கு நாளை விசாரிக்கப்படும் என்றார். நிதி நிறுவன மோசடி வழக்கு தொடர்பாக கொல்கத்தா மாநகர காவல்துறை ஆணையர் உள்ளிட்டோரிடம் விசாரிக்க 40 பேர் கொண்ட சிபிஐ அதிகாரிகள் நேற்று அவரது இல்லத்திற்கு சென்றபோது மேற்கு வங்க மாநில காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். பின்னர் அந்த அதிகாரிகள் அனைவரும் காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு சிறிது நேரத்திற்கு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். இதனிடையே கொல்கத்தா காவல்துறை ஆணையர் ராஜீவ்குமார் தமது வீட்டுக்குள் அத்துமீறி சிபிஐ நுழைந்தது குறித்து கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கு நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிகிறது. சாரதா சிட்பண்ட் மோசடி தொடர்பாக கொல்கத்தா காவல்துறை ஆணையர் ராஜீவ்குமாரிடம் விசாரணை நடத்த சிபிஐ நேற்று அவரது வீட்டுக்கு சென்றனர். அப்போது காவல் ஆணையரின் வீட்டில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த உள்ளூர் காவல்துறையினர் சிபிஐ அதிகாரிகளை தடுத்து நிறுத்தினர். இதைத் தொடர்ந்து மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி மத்திய அரசை கண்டித்தும் அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வலியுறுத்தியும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் மம்தா பானர்ஜிக்கு ஆதரவாக முன்னாள் பிரதமரும் ஜனதாதளம் கட்சித் தலைவருமான தேவகவுடா மம்தா பானர்ஜிக்கு தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். ராஜீவ்குமாரை சிபிஐ கைது செய்ய நினைத்தது அவசர நிலையை விட மோசமானது என்று கூறியுள்ளார். இதேபோல் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினும் நாட்டின் கூட்டாட்சி அமைப்பு மற்றும் ஜனநாயகத்தை காக்க போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மம்தா பானர்ஜிக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிப்பதாக தனது டுவிட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளதுடன் இன்று மம்தா பானர்ஜியுடன் தொலைபேசியில் பேசிய ஸ்டாலின் மாநில நிர்வாக நிலை குறித்து விசாரித்தார். இதனிடையே திமுக மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி கொல்கத்தா சென்று மம்தா பானர்ஜியை சந்திக்கிறார். மேற்கு வங்க அரசு ஜனநாயகத்தில் நம்பிக்கையற்றதாக செயல்பட்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற மேற்கு வங்கத்தில் நேர்மையான சூழல் இல்லை என்றும் அமைச்சர் கூறினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள முகலாய தோட்டத்தில் நடைபெறும் மலர் கண்காட்சியை குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் இன்று திறந்து வைக்கிறார். நாளை மறுநாள் முதல் 10ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த மலர் கண்காட்சி பொதுமக்களின் பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆன்மீக பூங்கா, மூலிகை பூங்கா, போன்சாய் பூங்கா, இசை பூங்கா ஆகியவற்றையும் பொதுமக்கள் கண்டுகளிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த ஆண்டு முதல் பொதுமக்கள் மலர் கண்காட்சியை காண ஆன்லைன் மூலம் பதிவு செய்து கொள்ளலாம் என கூறப்பட்டுள்ளது.
நாட்டில் பாதுகாப்பு படை வீரர்கள், பெண்கள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் உரிய மரியாதை கிடைப்பதை நரேந்திர மோடி தலைமையிலான அரசு உறுதிப்படுத்தியுள்ளதாக மத்திய அமைச்சர் ராஜ்யவர்தன் சிங் ரத்தோர் தெரிவித்துள்ளார். ஜெய்ப்பூரில் பிஜேபி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், அரசு கட்டமைப்பில் உள்ள கரையான்களை அரசு அகற்றியுள்ளதாக தெரிவித்தார். ராணுவ வீரர்களின் நலனுக்காக நீண்டகாலமாக நிலுவையில் இருந்த ஒரே பதவி ஒரே ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தியதாக அமைச்சர் பெருமிதம் தெரிவித்தார். கடந்த ஆண்டு இந்திய சுற்றுலாத்துறை 19% வளர்ச்சியடைந்துள்ளதாக மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் KJ Alphons கூறியுள்ளார். கவுஹாத்தியில் நடைபெற்ற இரண்டாவது ஏசியான் இந்திய இளையோர் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், உலக சுற்றுலா பாதுகாப்பு குழுமம் வெளியிட்டுள்ள பட்டியலில் இந்தியா 3வது இடம் வகிப்பதாக தெரிவித்தார். மேலும் கடந்த ஆண்டில் மட்டும் 234 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வருவாய் ஈட்டியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இவற்றில் 87% உள்நாட்டு வருவாய் என்றும் 13% வெளிநாட்டினரின் வருகை வருவாய் என்றும் தெரிவித்தார். சாலை பாதுகாப்பு வாரம் இன்று முதல் வரும் 10ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
சாலைகளை பயன்படுத்துவோரின் அலட்சியமே 90 விழுக்காடு விபத்துகளுக்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. தேசிய அளவிலும் உலக அளவிலும் எடுக்கப்பட்டு வரும் ஆய்வுகளும் இதை உறுதிப்படுத்துவதாக உள்ளன. மஞ்சள் விளக்கு எரிந்தால் வேகத்தை குறைத்து நிறுத்துவதற்கு பதிலாக பலர் வேகத்தை கூட்டி எப்படியாவது கடந்துவிட வேண்டும் என்று துணிவதால் பல விபத்துக்கள் ஏற்படுகின்றன. பள்ளி பருவத்திலேயே சாலை விதிகளை மதிக்க கற்றுத்தருவது, நடுத்தர சிறு நகரங்களிலும் சாலை பாதுகாப்பு பூங்காக்களை அமைப்பது, தொடர் விழிப்புணர்வு பிரச்சாரம் போன்றவை ஓரளவு விபத்துக்களை தடுக்க உதவலாம். வாகனங்களை இயக்கும் போதும் சாலையை கடக்கும் போதும் செல்போன் பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். மேலும் இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது ஓட்டுபவரும் பின்னால் அமர்ந்திருப்பவரும் கண்டிப்பாக தலைக்கவசம் அணிய அறிவுறுத்தப்பட வேண்டும். கார் போன்ற 4 சக்கர வாகனத்தில் செல்லும்போது அனைவரும் கண்டிப்பாக சீட் பெல்ட் அணிய வேண்டும். இத்தகைய செயல்கள் கண்டிப்பாக விபத்து மற்றும் விபத்துக்களால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்க பெரிதும் உதவும். சாலை பாதுகாப்பு பணிகளை ஊக்கப்படுத்தும் வகையில் இந்த ஆண்டு முதல் விபத்துக்களையும் உயிரிழப்புகளையும் குறைக்க நடவடிக்கை எடுக்கும் முதல் 3 மாவட்டங்களுக்கும் சிறந்த காவல்துறை ஆணையரகத்திற்கும் முதல்வரின் விருது வழங்கப் போவதாக தமிழக அரசு அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கதாகும்.
தமிழகத்தில் 30வது சாலை பாதுகாப்பு வாரம் இன்று முதல் வரும் 10ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு என்பதே இந்த ஆண்டின் கருப்பொருள். இந்த நாளையொட்டி முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், சாலை பாதுகாப்பு பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளும் 3 மாவட்டங்கள் காவல்துறை ஆணையரகத்திற்கு இந்த ஆண்டு முதல் முதலமைச்சர் விருது வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
65 கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததை சுட்டிக்காட்டிய முதலமைச்சர், தமிழக அரசு மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகளால் கடந்த ஆண்டு சாலை விபத்துக்கள் 3% குறைந்தது என்றும் இதனால் ஏற்படும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கையும் 25% குறைந்துள்ளது என்றும் கூறியுள்ளார். போக்குவரத்து துறையின் சார்பில் சாலை பாதுகாப்பு வார நிகழ்ச்சியையொட்டி சென்னை சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகையிலிருந்து தீவுத்திடல் வரை பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை போக்குவரத்து துறை அமைச்சர் MR Vijayabaskar கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் விபத்தால் இறப்பவர்களின் எண்ணிக்கை கடந்த சில ஆண்டுகளை ஒப்பிடுகையில் 25% குறைந்துள்ளது என்று கூறினார். தமிழக பள்ளிகளில் இதுபோன்ற சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை அரசு நடத்தி வருகிறது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். பேரணியில் போக்குவரத்து தொழிலாளர்கள், தமிழ்நாடு 108 ஆம்புலன்ஸ் குழுவினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வரும் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் பிஜேபி தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்ய உள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 12ஆம் தேதி திருநெல்வேலியில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், 14ஆம் தேதி பிஜேபி தேசிய தலைவர் அமித் ஷா ஈரோட்டிலும், 15ஆம் தேதி சென்னையில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி ஆகியோர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார்கள் என்று தெரிவித்தார். மேலும் வரும் 10ஆம் தேதி தமிழகத்திற்கு பிரதமர் வருவதை அடுத்து ஏற்பாடுகளை கவனிக்க இன்று திருப்பூரில் நடைபெறும் கூட்டத்தில் பிஜேபி தேசிய பொதுச் செயலாளர் கலந்து கொள்கிறார் என்றும் தெரிவித்தார். பட்ஜெட் அறிவிப்பு காரணமாக தமிழகத்தில் 72 லட்சம் விவசாயிகள் பயன்பெற உள்ளதாகவும் இதனால் மக்களிடம் பிஜேபிக்கு ஆதரவு பெருகி வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த இடைக்கால பட்ஜெட்டின் மூலம் சாமானியர்கள் வீடு வாங்கும் கனவு நிறைவேற உள்ளதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். உலக புற்றுநோய் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதை முன்னிட்டு உலகம் முழுவதும் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இது குறித்த செய்தியை பார்ப்போம்.
ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியை உலக புற்றுநோய் தினமாக அனுசரிக்க முடிவு செய்யப்பட்டது. உலகை அச்சுறுத்தும் புற்றுநோய்க்கு எதிராக அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று மருத்துவர்கள் இந்த ஆண்டு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். புற்றுநோயை வெல்வதற்கான உறுதியோடு அனைவரும் போராடுவோம் என்ற வாசகத்தோடு 3 ஆண்டு கால பிரச்சார திட்டம் இன்று தொடங்கப்படுகிறது. ஆண்டுதோறும் புற்றுநோயால் உலகம் முழுவதும் 96 லட்சம் பேர் உயிரிழக்கின்றனர். HIV, AIDS, malaria, காசநோய் போன்ற நோய்களில் உயிரிழப்பவர்களை விட புற்றுநோயால் உயிரிழப்பவர்கள் அதிகமாக உள்ளனர். 2030ஆம் ஆண்டு 1,30,00,000 பேர் புற்றுநோயால் உயிரிழப்பார்கள் என்று கணிக்கப்பட்டுள்ளது.
உடல்களில் உள்ள செல்களின் இயல்புக்கு மாறான வளர்ச்சியும் அதை சுற்றியுள்ள திசுக்களும் உறுப்புகளும் பாதிக்கப்படுவதை உணர்த்தும் அறிகுறிதான் புற்றுநோய் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆண்களுக்கு இரைப்பை, நுரையீரல், ஈரல், பெருங்குடல், மலக்குடல், உணவு பாதை, வாயின் மேற்புறம், புரோஸ்டேட் சுரப்பிகளை இந்த நோய் அதிகமாக தாக்குகிறது. பெண்களை பொறுத்தவரை மார்பு, இரைப்பை, பெருங்குடல், மலக்குடல், கர்ப்பப்பை, உணவு பாதை, கல்லீரல் உள்ளிட்டவற்றை தாக்குகிறது. மனிதர்களுக்கு வரும் புற்றுநோய்களுக்கு 80 முதல் 90% சுற்றுச்சூழலே காரணமாக உள்ளது. அத்துடன் சிகரெட், பீடி, பான்பராக் போன்ற புகையிலை பொருட்களை பல விதங்களில் பயன்படுத்துவது வாய் புற்றுநோய்க்கு காரணமாக அமைந்துவிடுகிறது. அதிகப்படியான மதுபானங்களை அருந்தும்போது அது கல்லீரல் மற்றும் உணவு பாதையில் புற்றுநோய் வர காரணமாக உள்ளது என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். தாய் தந்தையருக்கு இந்த நோய் வந்தால் அவர்களது வாரிசுகளுக்கும் வர வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதே நேரம் நிச்சயமாக புற்றுநோய் தாக்கும் என்ற அச்சம் கொள்ள தேவையில்லை. வராமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. மருத்துவ தொழில்நுட்பம் வளர்ந்துள்ளதால் புற்றுநோய் குறித்த ஆரம்ப அறிகுறிகளை கண்டறிந்தவுடன் அதற்குரிய சிகிச்சை எடுத்துக்கொண்டால் அந்த நோயிலிருந்து விடுபடலாம். புகையிலை, மது பழக்கத்தை கைவிடுவதன் மூலமும் நல்ல பழக்க வழக்கங்கள் கடைபிடிப்பதன் மூலமும் எதிர்காலத்தில் இந்த நோயின் பாதிப்பிலிருந்து விடுபட முடியும். புகையிலை, மது உள்ளிட்ட உடலுக்கு தீங்கானவற்றை தவிர்த்து சத்தான உணவு, உடற்பயிற்சி உள்ளிட்ட நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதன் வாயிலாக புற்றுநோயை பெருமளவு தவிர்க்க முடியும்.
அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவு செய்திகளாக பார்ப்போம். சிபிஐயின் புதிய இயக்குநராக ரிஷிகுமார் சுக்லா இன்று பொறுப்பேற்றுள்ளார். தற்போதைய இடைக்கால இயக்குநராக நாகேஸ்வர ராவிடமிருந்து பொறுப்பை ஏற்றுக்கொண்ட இவர் 2 ஆண்டு காலத்திற்கு இந்த பதவியில் இருப்பார். 1983ஆம் ஆண்டு IPS அதிகாரியாக மத்திய பிரதேச பிரிவில் பணியில் சேர்ந்த இவர் மத்திய பிரதேசத்தின் DGPயாக பணியாற்றியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான உயர்மட்ட குழு ரிஷிகுமார் சுக்லாவை கடந்த சனிக்கிழமையன்று இப்பொறுப்பில் நியமித்தது குறிப்பிடத்தக்கது. அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட் குறை சொல்ல முடியாத நல்ல பட்ஜெட் என்று மக்களவை துணைத் தலைவர் தம்பிதுரை தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இடைக்கால பட்ஜெட்டை பிஜேபி அரசு முதல் வருடத்திலேயே தாக்கல் செய்திருந்தால் நாடு மிக வேகமாக வளர்ச்சி பெற்றிருக்கும் என்று தெரிவித்தார். திமுகவில் உட்கட்சி ஜனநாயகம் இருக்கிறதா என்பது கேள்விக்குறியாக உள்ளது என்றும் குறிப்பிட்டார். மேற்கு வங்க மாநிலத்தில் ஊழல் வழக்கு தொடர்பாக கொல்கத்தா மாநகர காவல்துறை ஆணையரிடம் விசாரிக்கச் சென்ற சிபிஐ அதிகாரிகளை அம்மாநில காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியது இந்திய ஜனநாயகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்று மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கூறியிருக்கிறார்.
சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 1975ஆம் ஆண்டு அவசர நிலை காலத்தின் போது அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி எப்படி நடந்து கொண்டாரோ அதேபோன்று மம்தா பானர்ஜி நடந்து கொள்வதாக குறை கூறினார். அப்படிப்பட்ட மம்தா பானர்ஜிக்கு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் ஆதரவு தெரிவிப்பது வியப்பளிக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். மத்திய பட்ஜெட் அனைத்து தரப்பினரின் நலன்களையும் உள்ளடக்கியதாக உள்ளதால் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளால் கூட குறைகளை கண்டுபிடிக்க முடியாது என்றும் அவர் கூறினார். நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக சார்பில் போட்டியிட விரும்புவோரிடமிருந்து அஇஅதிமுக தலைமை இன்று முதல் விருப்ப மனுக்களை பெறுகிறது. தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தையில் அஇஅதிமுக ஈடுபட்டு வரும் நிலையில் 40 தொகுதிகளுக்கும் விருப்ப மனுக்கள் பெறப்படுகிறது. இன்று முதல் 10ஆம் தேதி வரை விருப்ப மனுக்களை அளிக்கலாம் என்று கட்சி தலைமை அறிவித்துள்ளது. விண்ணப்ப கட்டணமாக 25,000 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தின் அனைத்து தொகுதிகளிலும் காங்கிரஸ் கூட்டணி போட்டியின்றி வெற்றி பெறும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி தெரிவித்துள்ளார். புதுதில்லி செல்லும் முன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி உள்ளிட்ட மூத்த தலைவர்களை புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள செயல் தலைவர்களுடன் குழுவாக சென்று சந்தித்து பேசவுள்ளதாக தெரிவித்தார். உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு சென்னை அடையாறில் உள்ள புற்றுநோய் மையத்தில் புற்றுநோய்க்கு எதிராக போராடுவோம் என்ற தலைப்பில் ஊடகவியலாளர்களுக்கான நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி கோவிந்தராஜ் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் புற்றுநோய் மையத்தின் தலைவர் சாந்தா, இந்து பத்திரிகை குழுமத்தின் தலைவர் ராம் மற்றும் பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கூடுதல் தலைமை இயக்குநர் மாரியப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தை அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரத்தில் இன்று பல்லாயிரக்கணக்கானோர் புனித நீராடினர். தை அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில் நடை அதிகாலை 3 மணிக்கு திறக்கப்பட்டு ஸ்படிகலிங்க பூஜை நடைபெற்றது. அதிகாலை முதலே அக்னி தீர்த்த கரையில் தமிழகம் மட்டுமல்லாமல் பிற மாநிலங்களிலிருந்தும் வந்திருந்த பல்லாயிரக்கணக்கானோர் தங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டனர். இதனை முன்னிட்டு போக்குவரத்து துறை சார்பில் ராமேஸ்வரத்திற்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. சின்னத்தம்பி யானையை கும்கி யானையாக மாற்ற எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கோட்டூர், அங்கலக்குறிச்சி பகுதிகளில் உள்ள தென்னந்தோப்புகளில் புகுந்த சின்னத்தம்பியை காட்டுக்குள் விரட்டும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். ஆனால் அந்த முயற்சி தோல்வியடைந்ததால் சின்னத்தம்பி யானையை கும்கியாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வந்த தகவலை அடுத்து இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை இன்று பிற்பகல் விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
அசாம் மாநிலம் குவஹாத்தி ரயில் நிலையத்தில் மிக அதிக அளவிலான வெடிபொருட்களை ரயில்வே பாதுகாப்பு படை கைப்பற்றியுள்ளது. ரயில்வே பாதுகாப்பு படையினர் நடத்திய வழக்கமான சோதனையின் போது 3 பைகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 1000 ஜெலட்டின் குச்சிகள் மற்றும் டெட்டனேட்டர்களை கண்டுபிடித்துள்ளனர். மேலும் வேறொரு சம்பவத்தில் அபோத் ஆசாம் விரைவு வண்டியிலிருந்தும் ஜெலட்டின் குச்சிகளும் டெட்டனேட்டர்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி சென்ற கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தடுப்பு கட்டையில் மோதி எதிரே திருவண்ணாமலையிலிருந்து பரமக்குடி நோக்கி சென்ற கார் மீது மோதிய விபத்தில் 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த விபத்தில் படுகாயம் அடைந்த 3 பேர் சிகிச்சைக்காக விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பலியானவர்களின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக திட்டக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளனர். சம்பவ இடத்தில் திட்டக்குடி DSP Thangavelu ஆய்வு மேற்கொண்டார். இனி உலகச் செய்திகள். இலங்கையில் 71வது சுதந்திர தினம் வழக்கமான உற்சாகத்துடன் இன்று கொண்டாடப்படுகிறது. தலைநகர் கொழும்புவில் உள்ள காலை மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் அதிபர் மைத்ரிபால சிறிசேனா பங்கேற்றார். மாலத்தீவு நாட்டு அதிபர் இப்ராஹிம் முகமது சோலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விழாவில் பேசிய இலங்கை அதிபர் மைத்ரிபால சிறிசேனா, அதிக அமைச்சர் பதவிகளை உருவாக்குவதற்காக ஒரு எம்பியை கொண்ட கட்சிகளை இணைத்து தேசிய அரசு அமைக்கும் கலாச்சாரம் சரியான நடைமுறை இல்லை என்று தெரிவித்தார். பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி அரசு அமைப்பதற்காக கூடுதல் கட்சிகளை இணைத்து தற்போதுள்ள அமைச்சரவையின் எண்ணிக்கையை 30லிருந்து 48ஆக உயர்த்த நாடாளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்ததை விமர்சித்து இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். சுதந்திர தின நிகழ்ச்சியில் பாதுகாப்பு தளவாடங்களின் கண்காட்சியுடன் முப்படைகளின் அணிவகுப்பு பேரணி இடம்பெற்றது. மேலும் அந்நாட்டு கலைஞர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்ற முக்கிய நடனங்களான காண்டியன் மற்றும் பரதநாட்டியம் இடம்பெற்றது. தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றான வெனிசுலாவில் தற்போதுள்ள அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அதிகாரத்திலிருந்து அகற்றுவதற்காக தேவைப்பட்டால் ராணுவ தலையீடு இருக்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக அமெரிக்க தொலைக்காட்சி ஒன்றுக்கு டிரம்ப் அளித்துள்ள பேட்டியில் அந்த நடவடிக்கை எப்படி இருக்கும் என்பதை தற்போதைக்கு கூற முடியாது என்றும், ஆனால் உறுதியாக ராணுவ தலையீடு இருக்கும் என்றும் கூறினார். கடந்த ஆண்டு நடைபெற்ற வெனிசுலா பொதுத் தேர்தலில் நிக்கோலஸ் மதுரோ வெற்றி பெற்றது செல்லாது என்றும் தேர்தலில் மோசடி செய்து வெற்றி பெற்றதாகவும் கூறி எதிர்க்கட்சித் தலைவருக்கு அமெரிக்கா ஆதரவு தெரிவித்துள்ளது.
கத்தோலிக்க மத தலைவர் போப் பிரான்சிஸ் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் வரலாற்று சிறப்புமிக்க பயணத்தை மேற்கொண்டுள்ளார். நேற்று அபுதாபி வந்தடைந்த அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமது 2 நாள் பயணத்தின் போது அவர் இஸ்லாமிய மத குருமார்களை சந்தித்து பேசவிருக்கிறார். மேலும் 1,35,000 கத்தோலிக்க பிரிவினர் கலந்து கொள்ளும் பிரார்த்தனை நிகழ்ச்சி ஒன்றிலும் பங்கேற்கிறார். ஏமன் மீது சவுதி அரேபியா தலைமையிலான நேசப்படைகள் தீவிரமாக தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அந்நாட்டில் கடும் உணவு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. பசி பட்டினியிலிருந்து குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்டோரை பாதுகாக்க அனைத்து நாடுகளும் சர்வதேச விதிமுறைகளுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என்று ஏற்கனவே போப் பிரான்சிஸ் வேண்டுகோள் விடுத்திருந்த நிலையில் அவரது அரபு நாடுகள் பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இனி வணிகச் செய்திகள். பங்குச்சந்தைகள் இன்று இறக்கத்துடன் தொடங்கின. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் சற்று முன்வரை 45 புள்ளிகள் குறைந்து 36,423 புள்ளிகளாக உள்ளது. இதேபோல் தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டியும் 24 புள்ளிகள் குறைந்து 10,868 புள்ளிகளாக உள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 71 ரூபாய் 71 காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு 25,448 ரூபாயாகவும் 1 கிராம் ஆபரண தங்கத்தின் இன்றைய விலை 3,181 ரூபாயாகவும் உள்ளது. பார் வெள்ளி கிலோ ஒன்றுக்கு 43,700 ரூபாயாகவும் 1 கிராம் வெள்ளியின் விலை 43 ரூபாய் 70 காசாகவும் உள்ளது. சென்னையில் பெட்ரோல் விலை லிட்டருக்கு 73 ரூபாய் 27 காசுகளாகவும் டீசல் விலை லிட்டருக்கு 69 ரூபாய் 31 காசுகளாகவும் உள்ளது. இனி விளையாட்டுச் செய்திகள். Chennai open ATP challengers tennis போட்டி இன்று தொடங்குகிறது. இந்தியாவின் முன்னணி வீரர்களான பிரஜ்னேஷ் குணேஸ்வரன், மைனேனி சசிகுமார், முகுந்த் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்கிறார்கள். ஒற்றையர் பிரிவில் இடம்பெற்றுள்ள 64 வீரர்களில் முதல் வரிசை வீரர்கள் மற்றும் ATP புள்ளிகளை பெறும் நோக்கில் உள்ள இந்திய வீரர்களும் இடம்பெற்றுள்ளனர். ஹங்கேரியில் நடைபெறும் போட்டி ஒன்றில் பங்கேற்பதால் ராம்குமார் ராமநாதன் இந்த போட்டியில் பங்கேற்கவில்லை. இந்த போட்டியில் பிரஜ்னேஷ் பட்டம் வென்றால் வீரர்கள் தரவரிசையில் முதல் 100 இடங்களுக்குள் இடம்பெறுவார்.
ஸ்பெயினில் நடைபெற்ற இந்தியா அயர்லாந்து இடையிலான இரண்டாவது நட்பு ரீதியிலான ஹாக்கி போட்டியில் இந்திய அணி 3-0 என்ற கோல் கணக்கில் வென்றுள்ளது. ஆட்டத்தின் முதல் பாதியில் 2 கோல்களும் இரண்டாம் பாதியில் 1 கோலும் இந்தியா அடித்தது. இந்திய அணியின் சார்பில் நவ்ஜித் கவுர், ரீனா கோகர் ஆகியோர் கோல் அடித்தனர். இரு அணிகளுக்கும் இடையிலான முதல் ஆட்டம் சமனில் முடிவடைந்தது. தொடர்வது வானிலை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் 24 மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை நகரை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் மேலும் தெரிவித்துள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை 31 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 23 டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் என்று வானிலை மையம் கூறியுள்ளது. இதனிடையே சென்னையில் சில இடங்களில் இன்று காலை லேசான மழை பெய்தது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் கடும் பனிப்பொழிவு நிலவி வருகிறது. இதன் காரணமாக மாநிலத்தின் தொலைதூர பகுதிகள் மற்றும் கிராமங்களுக்கு செல்லும் அனைத்து சாலைகளிலும் 3 வாரங்களாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த சாலைகளில் 2 அடி உயரத்திற்கு பனிக்கட்டிகள் குவிந்து கிடக்கின்றன. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொல்கத்தா போலீஸ் கமிஷனரை விசாரிக்க சென்ற சிபிஐ அதிகாரிகள் தடுத்து நிறுத்தப்பட்ட விவகாரம் காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் கூச்சல், குழப்பம், ஒத்திவைப்பு. சிபிஐ அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் மேற்கு வங்க மாநில அரசு தடுத்தது குறித்த புகாரை அவசர வழக்காக விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு. சிபிஐயின் புதிய இயக்குநராக ரிஷிகுமார் சுக்லா இன்று பொறுப்பேற்றார். உலக புற்றுநோய் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. உலகம் முழுவதும் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு. வெனிசுலா மீது தேவைப்பட்டால் ராணுவ நடவடிக்கை. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் எச்சரிக்கை. Chennai open ATP challengers tennis போட்டி இன்று தொடங்குகிறது.
பொதிகையின் செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan @DD News Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது அடுத்த செய்தி அறிக்கை மாலை 6 மணிக்கு. வணக்கம்.